ஏய், நான் திருநெல்வேலிக்காரன்டா. இன்றைக்கி என்ன குழம்பு தெரியுமா? முட்டை குழம்பு. முட்டை குழம்புக்கு என்னெல்லாம் தேவைன்னா ரெண்டு தக்காளி, ஒரு பல்லாரி, கொஞ்சம் அப்படி நம்ம வந்து அரைச்சி தான் வைக்க போகிறோம். அப்புறம் நாலாக வெட்டி சரண நல்லா போட்டு இதில் வந்து அந்த காம்பெல்லாம் எடுத்து தான் போடணும் பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி எடுத்து வச்சிட்டேன், அதனால் வந்து டக்குன்னு வெட்டியாச்சு. பல்லாரி சரசரன்னு உரித்து, பல்லாரிக்கு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் வச்சுருக்கான். நம்ம ஊரில் வந்து வெங்காயம், மக்கள் எங்கேயும் போனால் பல்லாரி, அப்படியே ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க. தக்காளிக்கு மட்டும்தான் பேர் மாற்றாமல் வச்சுருக்காங்க முக்கால் வழியாக. அதனால் நம்ம வந்து இப்போ வெங்காயத்துக்கு மா வெட்ட தான் போகிறோம். எரிச்சலாக வருதுங்க டெய்லி குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு. நம்ம ஒரு ரெண்டு பேர்த்துக்கு தான் வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பொடிசாக நைஸாக வெட்டிக்கிட்டு டக்குன்னு போட்டு அரைச்சிடலாம். இதை அரைச்சிட்டு எப்படி எப்படி குழம்பு வைக்கிறாங்கிறத பாருங்கள். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு எடுத்து வச்சுட்டேன். ஒரு நல்ல ஒரு பெரிய பொரிக்க சட்டியை எடுத்துகிட்டு அதில் நம்ம அடுப்பை பற்ற வச்சிருவோம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு சட்டியை காய வச்சுட்டு, என்ன எங்கே வச்சேன் நேற்று காணுமே, பற்றிலாம் கண்ணு முன்னாடியே இருக்குது, தெரிய மாட்டேங்குது. என்ன செய்ய, கண்ணு சாயங்காலம் போல் ஆகிட்டலாம். சட்டியில் என்ன இவ்வளோ பெரிய சத்தம், ரொம்ப ஈரமாவா இருக்குது. சட்டி நல்லா காஞ்சிட்டு பார்த்துக்கோங்க. நமக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு, எண்ணெய் போதும்னு நினைக்கிறேன். நமக்கு கொஞ்சம் போல் கடுகு போட்டு நல்லா பொறி விட்டுருவோம். சட்டி நல்லா காஞ்சிருக்கிறதுனால டக்குன்னு இதாகிட்டு அதில் ரெண்டு ரெண்டு பெருஞ்சு சீரகத்தை போட்டுக்குவோம், சும்மா ஒரு வாசனைக்காக. அப்புறம் இந்த பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, பட்டை, இந்த கசகசம்ல அதெல்லாம் லைட்டாக போட்டு நல்லா வாடைக்கு, சும்மா ஒரு வாடையாக இருந்ததுன்னா நல்லா குழம்பு நல்லாயிருக்கும். அப்புறம் க கரண்டியை தான் தேடணும். லைட்டாக நல்லா அப்படியே லைட்டாக வதக்கி விட்டுட்டு ரெண்டு வெங்காயத்தை போட்டுக்குவோம். இது வந்து சும்மா அப்படி தாளிக்கிறதுக்காக, தாளிக்கும் போது வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்காக ரெண்டு வெங்காயத்தை போட்டு அப்படியே ரெண்டு கருவேப்பிலையும் போட்டுருவோம். கருவேப்பிலை போ கருவேப்பிலை போட்டோம்னா இந்த பட்டை ஏலக்காய் கிராம்புக்கே ஒரு வாடை தானே, நல்ல ஒரு வாடையாக இருக்குது. லைட்டாக வதங்கிட்டு வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளியை இதில் கொட்டி லைட்டாக தண்ணி ஊற்றி அலசிட்டோம்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா மிக்சி சாரை நல்லா அலசி, அப்பா என்ன கஷ்டமாக இருக்குது திறக்கிறதுக்கு, ஊற்றிட்டோம்னா அது நல்லா வதங்குற வரைக்கும், இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா அப்படி கொதிக்க விடணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூனு, மஞ்சள் பொடி வந்து நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் போல் போட்டு, அப்புறம் தேவையான அளவு வத்தப்பொடி, அப்புறம் கறி மசாலா பவுடர், கறி மசாலா பொடி நமக்கு தேவையான அளவு. நம்ம ரெண்டு பேர் தான் சமைக்கிறதுனால கொஞ்சம் கறி மசாலா பொடி போட்டு, அப்புறம் வந்து இந்த மிளகாவை போடாமல் விட்டோம் பார்த்துக்கோங்க. மிளகா போட்டால் தான் நம்ம காரம் சாரமாக இருக்கும். நம்ம நெல்லைக்காரன் பார்த்தீங்களா, என்றைக்குமே காரம் சாரமாக தான் சாப்பிட்டு பழக்கம். நம்ம கூட உள்ள நண்பர் வந்து அப்படி சாப்பிட மாட்டார், இருந்தாலும் நம்ம வந்து போட்டுக்கிடுவோம். அப்புறம் தேவையான அளவு, அப்புறம் தேவையான அளவு உப்பு, உப்பு போட்டு அப்புறம் ஒரு கிண்டு, அருமையாக ஒரு கிண்டு கிண்டி விட்டால் வாடை இப்போவே முட்டை குழம்பு வாடை சம்முன்னு இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு பட்டை ஏலக்காய் கிராம்பு தான் வந்து நல்ல மணத்தை கொடுக்குது பார்த்துக்கோங்க. இந்த கைப்பிடின்னு ஒன்று உண்டு, அது எங்கே வச்சு தொலைச்சேன்னு தான் தெரியல. கைப்பிடியை தேடி பிடிச்சாச்சு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டோம்னா வதக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான் கையில் சூடு வராமல் வர வதக்க முடியும். கறி துணி பிடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், கையில் சூடு ஏறும், துணி சுடும். இதுனா அப்படி இல்லை, நல்லா வதங்கி வந்துட்டுங்களா. அப்போ தேவையான அளவு இந்த டைமில் தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிடாதீங்க, உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்காங்க. நம்ம வந்து அரை டம்ளர் தான், ரொம்ப ஊற்றுனா நம்ம நண்பருக்கு பிடிக்காது. கரெக்டாக ஊற்றி கரெக்டாக சாப்பிடணும். அப்போ அப்படி கொஞ்சம் அப்படி லைட்டாக வதங்க விட்டோம்னா இந்த ஸ்டேஜில் கலரே பார்த்தீங்களா நல்லா இருக்குது. கொஞ்சம் அப்படி லைட்டாக உப்புலாம் பார்க்கணும், உப்பு பத்தாமல் தான் இருக்குது. லைட்டாக உப்பு போட்டுக்குவோம்.
உப்பு போட்டாச்சு. நல்லா கொதிச்சு வந்துட்டு பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து மூணு முட்டை, நமக்கு வந்து என்றைக்குமே எக்ஸ்ட்ரா ஒரு முட்டை சாப்பிட்டு தான் பழக்கம் பார்த்துக்கோங்க. அதனால் அருமையாக மூணு முட்டையை உடச்சி ஊற்றிட வேண்டியதான். அவிச்சும் போட்டு குழம்பு வைப்பாங்க நிறைய பேர். நமக்கு வந்து இந்த உடச்சி ஊற்றி குழம்பு வச்சா தான் ஒரு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். முட்டை ஒவ்வொன்றும் கோழி பெரிய கோழியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதான் தண்டி விட்டுருக்கு பார்த்துருக்கல, முட்டை பெரிய முட்டையாக இருக்குது. முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா மூணு முட்டை உடச்சி ஊற்றோம்ல, அது லைட்டாக ஒரு பொடி போல் உப்பு மேலே லைட்டாக போட்டு அப்படியே மூடியை போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கொத்தமல்லி போடணும். போடும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வந்து முட்டை எப்படி எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு திறந்து பார்ப்போம். முட்டை வந்து அப்படியே லைட்டாக ஒவ்வொரு முட்டையாக பார்த்து அப்படியே அலேக்காக அழுங்காமல் குலுங்காமல் அப்படியே பரட்டி போட்டுறணும். எப்படி பண்ணோம்? அழுங்காமல் குலுங்காமல் அப்படி பரட்டி போட்டு அப்படி மணமணக்கும் கொத்தமல்லியை டக்கு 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 டக்குன்னு ரெண்டாக வெட்டி மேல்ட்டால நம்ம வடிவேல் கதை மாதிரி மெல்லியும் இல்லாமல் மெதுவாகவும் இல்லாமல் அப்படியே மேட்டால தூவி விட்டு அப்படி மூடி வச்சிட்டிங்கன்னா, மூடி வச்சுட்டு நமக்கு தேவையான அளவு இது பண்ணிட்டு வச்சுக்கலாம். இதில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கனாலும் நல்லாயிருக்கும். நமக்கு வந்து நைட் நேரம்னால தேங்காய் அரைச்சி ஊற்றலை, அது கொஞ்சம் ஜீரணிக்காது, அதனால் தேங்காய் அரைச்சி ஊற்றலை. அவ்வளோதான், உங்களுக்கு தேவையான முட்டை குழம்பு ரெடி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.